நாம் அனைவரும் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருந்த பாலாவின் vanangaan படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருச்சு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகிற இந்த நேரத்தில் பாலாவோட இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இயல்பாகவே எல்லோருக்கும் வந்துச்சு. அதற்கு காரணம் suriya இந்த கதையை கேட்டு ஒப்புக்கொண்ட ஒரு படம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ அவருக்கு பதிலாக arun vijay எடுத்துட்டாரு. இப்போ இந்த ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ட்ரைலர் எப்படி இருக்குது அப்படின்னா, ஓப்பன் பண்ணாவே பார்த்தீங்கன்னா ஒரு பரந்த ஒரு இடம், ரொம்ப காடு மாதிரியான இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் ஒரு போராட்டத்துக்காக கூடியிருக்கும் போது போலீஸ்லாம் தடுத்துட்டு இருக்காங்க பேரிகார்டை வச்சு. இரண்டு பாடிகளை வந்து, அதாவது இரண்டு உடல்களை துணி வெள்ளை துணி போர்த்திட்டு இரண்டு போலீஸ்கள் தூக்கிட்டு வராங்க ஸ்ட்ரக்சரில். ஸோ ரெண்டு பாடி அங்கே இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்து வர ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம arun vijay அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா அவர் உண்டு அவர் வேலை உண்டு, கிட்டத்தட்ட ஒரு அனாதை போல. அவர் வந்து கண் பார்வையற்றோர் அனாதை ஆசிரமம் இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து வாட்ச்மேனாக இருக்கார். அதே சமயத்தில் ஏதோ இரண்டு பெண்களை வந்து ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி சில காட்சிகள்லாம் போகுது. இதில் ஒரு பக்கம் நம்ம மிஸ்கின் ஜட்ஜாக வராரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சமுத்திரர்கள் போலீஸ் அதிகாரியாக வருவார் போல. ஸோ இந்த கேஸை பற்றின பல விஷயங்களை திரைக்கதை அமைச்சிருப்பார் போல. இதில் வந்து நம்ம arun vijay அவர்கள் எப்படி மாட்டி சிறைக்கு சென்று அதுக்கப்புறம் வெளியே வந்து உண்மையான குற்றவாளிகளை தண்டிக்கிறாரோ அப்படின்னு நம்மளா கெஸ் பண்ண மாதிரி தான் அந்த ட்ரைலர் கட்டு இருக்குது. மற்றபடி இந்த ட்ரைலர் ஓவராலாக எப்படி இருக்குது அப்படின்னா, இது பாலாவுக்கு ஒரு கம்பேக்காக அமையுமா அப்படின்னு கேட்டால் இந்த ட்ரைலரோட விமர்சனத்தில் அதை சொல்ல முடியல, ஷியூராக சொல்ல முடியல. அது காரணம் இந்த ட்ரைலர் கட்டே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் டென் வரைக்கும் bala எப்படி பீக்கில் இருந்தாரோ அந்த டைமில் எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட அப்படி தான் அந்த ட்ரைலர் இருக்குது. பட் இப்போ பார்க்கும்போது அது கொஞ்சம் நம்ம ஏற்கனவே bala படங்களில் பார்த்து சலித்த காட்சிகள், ஷார்ட்ஸ் இப்படி தான் ஞாபகப்படுத்துது. சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஷார்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காடும் அங்கே இருக்கிற மக்கள், போலீஸ் ரெண்டு பாடியை ஸ்ட்ரக்சரில் தூக்கிட்டு வராங்க அப்படிங்கும் போதே நமக்கு வந்து பிதாமகனில் suriya வந்து இறந்து கிடப்பார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அது ஞாபகம் வருது. அப்புறம் நிறைய காட்சிகள் வந்து பிதாமகன் விக்ரமை வந்து ஞாபகப்படுத்துறது. அப்புறம் bala படங்கள்னாவே கண்டிப்பாக அந்த அனாதை ஆசிரமம், கண் பார்வையற்றோர் மையம், இல்லைன்னா வந்து இந்த ஜெயில், கோர்ட்டு காட்சிகள் இதெல்லாம் வரும். கிட்டத்தட்ட அதெல்லாம் டிட்டோவா அப்படியே இம்மி பிசகாம இந்த vanangaan trailer இருக்குது. ஸோ இதை வச்சு தான் வந்து நம்ம வந்து bala அவர்கள் இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகணுமோ, இல்லை இப்போ தகுந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து அவர் ட்ரெய்லரில் வச்சுக்கலாமோ அப்படின்னு தான் தோணுது. ட்ரெய்லரில் இன்னும் பரபரப்பையும் விறுவிறுப்பையும் கூட்டிருக்கலாம் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தோணுது. எல்லாத்துக்கும் மேலே இசை gv prakash. ஆனால் இசையை பார்க்கும்போது gv prakash இன்னும் கூட சிரத்தை எடுத்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. இசையில் வந்து ஒரு விறுவிறுப்போ இல்லை நம்மளை வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு உற்சாகப்படுத்த மாதிரியான ஒரு பெரிய எலிவேஷனோ இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. ஸோ இதுதான் vanangaan trailer நம்ம பார்த்தது. இன்னும் கூட ஈர்க்கும் வகையில் ஒரு பரபரப்பான விறுவிறுப்பான ட்ரெய்லரை கட் பண்ணிருக்கலாம் bala அவர்கள். ஏனோ அடக்கி வாசிக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்போவே ரொம்ப எதிர்பார்க்க வச்சு கொஞ்சம் கம்மி தானே அப்படின்னு சொல்கிற விமர்சனத்துக்கு தவிர்ப்பதற்காக ஒருவேளை அடக்கி வச்சுட்டு படமாக பார்க்கும்போது திரைக்கதையில் வேற மாதிரியான ஒரு அசத்தல் பாலா இருக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஹீரோ arun vijay இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே அவர் ரொம்ப சிரத்தை எடுத்து நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனாலும் கூட பாலாவோட அந்த பிதாமகன் கேரக்டரோட சாயல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி ஓவராலாக அந்த கதையமைப்பு பார்க்கும்போது நாச்சியார் படத்தோட கதையமைப்பும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ட்ரெய்லரை வச்சு மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, பட் ட்ரெய்லரில் நம்ம கருத்து இதுதான். ஸோ நீங்கள் இந்த vanangaan படத்தோட ட்ரெய்லரை பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்குது? நான் சொன்ன கருத்தோட உடன்படுறீங்களா? இல்லை இல்லை நிறையா விஷயங்களை முரண்பட்டு vanangaan நல்லாவே இருக்குது ட்ரெய்லரை பார்க்கும்போது அப்படிங்கிற உங்களோட பல்வேறு கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.